இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் பருத்தியில் உயர் விளைச்சலுக்கேற்ற உழவியல் தொழில்நுட்பங்கள் குறித்து விருதுநகர் மாவட்டம் Srivilliputhur பருத்தி ஆராய்ச்சி நிலைய பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் ஆர் வீரபுத்திரன் அவர்கள் தரும் தகவல்கள்.
இன்றைக்கி வந்து பருத்தியில் உயர் விளைச்சலுக்கு உளவியல் தொழில்நுட்பங்கள் அந்த தலைப்பில் வந்து உங்களுடைய பேசுகிற பெருமகிழ்ச்சி. அதாவது பருத்தியில் நிலம் தயாரிப்புலேருந்து அறுவடை வரை, அதாவது நிலம் தயாரிப்பு, விதை நேர்த்தி, விதை அளவு, பயிர் இடைவெளி, ஊடுபயிரிடுதல், உர மேலாண்மை, களை மேலாண்மை, இலைவழி தெளிப்பு, பயிர் அறுவடை உள் உட்பட்ட உளவியல் தொழில்நுட்பங்களை நான் உங்களுடைய பேச போகிறேன். முதல்ல வந்து பருத்தியில் வந்து விதை அளவு, பருத்திக்கு பருத்தியில் வந்து என்னென்ன பருவங்கள் முதல்ல, அதாவது பருத்தி சாகுபடியில் நம்ம தமிழ்நாட்டில் வந்து நான்கு பருவங்கள் இருக்குது. ஒன்று வந்து கோடை இரவை, அதாவது நம்ம வந்து பிப்ரவரி மார்ச். அதுக்கப்புறம் நெல் தரிசு பருத்தி, நெல் தரிசு முடிஞ்சதும் சாகுபடி செய்கிற நெல் தரிசு, இதுவும் பிப்ரவரி மார்ச். மானாவாரி சாகுபடி, அது வந்து ஆகஸ்ட்டு செப்டம்பர் அக்டோபர் இந்த மாதங்களில் விதைப்பு செய்வது. அதுக்கப்புறம் குளிர்கால இரவை செப்டம்பர் அக்டோபர் இந்த மாதங்களில் விதைப்பு செய்வது. சரிங்களா? இந்த நான்கு பருவங்கள் வந்தது. அதற்கு முன்னாடி இந்தியாவிலையும் தமிழ்நாட்டிலையும் பருத்தி சாகுபடி பற்றி முதல்ல சொல்லிக்கிறேன். அதாவது இந்தியா வந்து பருத்தி சாகுபடி பரப்பில் வந்து உலக அளவில் முதல் இடத்துல இருக்குது. அது ஆனால் உற்பத்தியை பொறுத்தளவில் நம்ம இரண்டாம் இடத்தில் இருக்கிறோம். உற்பத்தி திறன், அதாவது விளைச்சல்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஒரு ஹெக்டருக்கு எத்தனை கிலோ விளையுது, இந்த விளைச்சல் வந்து ரொம்ப பின்தங்கி இருக்கும். அதனால் தமிழ்நாட்டை பொறுத்தளவு சுமார் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ஹெக்டேர் பருத்தி பருத்தி சாகுபடி செய்யப்படுகிறது. விளைச்சல் விளைச்சலை பொறுத்தளவு சுமார் ஐநூறு கிலோ என்ற அளவில் இதுவும் கொஞ்சம் பின்தங்கி இருக்கிறோம் உலக அளவை ஒப்பிடும்போது. அதனால் தகுந்த உளவியல் தொழில்நுட்பங்களை நல்லபடியாக நம்ம மேற்கொண்டால் அதிக விளைச்சல் பெறலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா விதை அளவு, பருத்தி வந்து விதை அளவுக்கு வந்து பருத்தி ரகங்கள், அதாவது இரவை ரகம் வந்து ஏக்கருக்கு ஆறு கிலோ இரவை ரகங்கள். அதே மாதிரி நெல் தரிசு, நெல் தரிசியும் மானாவாரியும் ஏக்கருக்கு எட்டு கிலோ ர ரகங்கள் போடுறோம். அது மாதிரி வீரிய ஒட்டு ரகங்கள் மற்றும் மரபணு மாற்ற பயிர்கள், இந்த மரபணு மாற்ற பருத்தி இதுக்கு வந்து ஏக்கருக்கு ஒரு கிலோ. இதுதான் பருத்தியின் விதை அளவு. அப்புறம் பார்த்திங்கன்னா விதை நேர்த்தி வந்து நம்ம பூஞ்சான விதை நேர்த்தி மற்றும் பூ பூச்சிக்கொல்லி விதை நேர்த்தி நம்ம பண்ணலாம். அதற்கப்புறம் உயிர் உர விதை நேர்த்தி பண்ணலாம். பூச்சிக்கொல்லியில் இமிடா குளோபிரிட் அந்த மருந்தை வந்து ஒரு கிலோ விதைக்கு ஐந்து கிராம் நம்ம வந்து பருத்தி விதையில் வந்து நம்ம சேர்த்து கொஞ்சம் உலர வைக்க வேண்டும். உயிர் உர விதை நேர்த்தி வந்து அசோஸ் பயிரிலாம் ஒரு கிலோ ஒரு ஏக்கர் பருத்தி விதைக்கு ஒரு பாக்கெட் அந்த விதத்தில் நம்ம விதை விதை நேர்த்தி பண்ணி நம்ம வந்து பருத்தியை காய வைத்து விதை விதைக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் இடைவெளி, அதாவது பயிர் பருத்தியின் உயர் விளைச்சலுக்கு தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தால் பரிந்துரைக்கப்படுகிற இடைவெளியை வந்து நம்ம கடைபிடிச்சோம்னா பயிர் எண்ணிக்கையை பராமரித்து அதிக விளைச்சலை பெறலாம். பருத்தியில் வந்து ரகங்கள் இரவை ரகங்களுக்கு எழுபத்தஞ்சு சென்டிமீட்டர் இன்ட்டு முப்பது முப்பது சென்டிமீட்டர், அதாவது ரெண்டரை அடிக்கு ஒரு அடி. மானாவாரியில் அறுபது அறுபதுக்கு முப்பது சென்டிமீட்டர், அதாவது ரெண்டு அடிக்கு ஒரு அடி. மானாவாரியில் நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர் இன்ட்டு பதினஞ்சு சென்டிமீட்டர், ஒன்றரை அடிக்கு அரை அடி. இந்த ரகங்களும் வீரிய ஒட்டு பருத்தி மற்றும் மரபணு மாற்ற பருத்தியில் தொண்ணூறு சென்டிமீட்டர் இன்று அறுபது அல்லது நூற்றி இருபது இன்று அறுபது சென்டிமீட்டர் இந்த அளவில் நம்ம பயிர் இடைவெளியை வந்து நம்ம கடைப்பிடிக்க வேண்டும். சரிங்களா? அப்புறம் வந்து நிலம் தயாரிப்பு வந்து நம்ம பார்சால் முறையில் வந்து நம்ம சாகுபடி செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம பருத்திக்கு வந்து ஏன் பார்சால் சாகுபடி தேவை அப்படின்னா, பருத்தியில் வந்து பருத்தி வந்து நீண்ட கால பயிர், அதிகமாக தண்ணியும் தேவை. அதனால் தண்ணீர் தேவையை நம்ம குறைப்பதற்காகவும் அதே நேரத்தில் பருத்தியில் வந்து கிணத்து தண்ணீர் தண்ணீர் வந்து கொஞ்சம் உப்பு தண்ணியாகவோ அதே மாதிரி நிலம் வந்து உவர் மண்ணாவோ அல்லது கலர் மண்ணாவோ இருந்தால் வந்து பயிர் பார் சாகுபடி நமக்கு முக்கியம். ஏன்னா இந்த மாதிரி நம்ம பார் சாகுபடி போடுறோம், விதையை வந்து பாரின் நடுப்பகுதியில் வந்து நம்ம விதைக்கிறோம். அதை அப்படி விதைத்தால் என்ன ஆவியாகும் போது அதனுடைய உப்புகள் வந்து மேற்பக்கத்தில் மட்டும் படிவதால் வந்து வேர் பகுதியிலிருந்து அந்த உப்புத்தன்மை வெளியே த அகன்று போயிடுது. அதனால் வேர் பகுதிக்கு வந்து உப்புத்தன்மை கிடைக்காதால வேர் வந்து அந்த உப்புத்தன்மையிலேருந்து பாதுகாக்கப்பட்டு பயிர் விளைக்குது. அதனால் முடிந்த அளவு எல்லா விவசாயிகளும் பார்சால் சாகுபடி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். சரிங்களா? அதற்கப்புறம் வந்து பயிர் பருத்தி விதைச்சாச்சு, நம்ம இடைவெளி சரியான இடைவெளி விதைச்சாச்சு. அடுத்து இரண்டு முக்கியமான இட ஒன்று வந்து ஊடு பயிர் இடைவெளி நிரப்புதல். ஏன்னா பயிர் எண்ணிக்கை ரொம்ப முக்கியம். ஆங்காங்கே சில நேரத்தில் முளைக்காத இடத்துல வந்து நம்ம இடைவெளி நிரப்பணும். பருத்தி விதைகளை வந்து விட்டு போன இடங்களில் அல்ல முளைக்காத இடங்களில் வந்து நம்ம விதைத்த ஒரு பத்தாவது நாள் அல்லது பதினஞ்சு நாளுக்குள்ளே வந்து நம்ம இடைவெளி நிரப்பிட வேண்டும். அடுத்து வந்து பயிர் கலைத்தல். சில நேரத்தில் வந்து பருத்தி செடிகள் வந்து ரெண்டு செடி மூணு செடி நாலு செடி அதிகமாயிரும். இதை வந்து ஒன்று அல்லது இரண்டு செடிகள் மட்டும் வந்து வைக்கணும். ஆரம்பத்தில் ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சி நாளுக்குள்ளே இரண்டு செடியாக விட்டுட்டு அடுத்து சுமார் முப்பத்தஞ்சு நாள்கள் வந்து ஒரு செடியை மட்டும் நம்ம விட்டு வைக்கணும். அப்போ தான் பருத்திக்கு வந்து தகுந்த இடைவெளி கிடைக்கும், நல்ல காத்தோட்டம் இருந்து சரியான பயிர் வளர்ச்சியும் நல்ல விளைச்சலும் கிடைக்கும். சரிங்களா? அடுத்து வந்து உர மேலாண்மை. அதாவது பருத்திக்கு வந்து நல்ல பருத்தி வந்து ஒரு ஆழமான வேர் உடையது, அதிகமாக உரத்தை எடுத்துக்கிடும். அதனால் வந்து பருத்திக்கு வந்து நமது தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தால் பரிந்துரைக்கப்பட்ட உர அளவு இடணும். அதற்கு முன்பு முதல்ல வந்து மண் பரிசோதனை செஞ்சு மண் பரிசோதனைக்கு ஏற்ப நம்ம உரம் உரமிடணும். அப்படி இல்லாத பட்சத்தில் தான் பொது பரிந்துரை பொது பரிந்துரை வந்து நம்ம இடணும். சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா இறவை ரகங்கள் இறவைக்கு வந்து தழைச்சத்து எண்பது கிலோ, மணிச்சத்து நாற்பது கிலோ, சாம்பல் சத்து நாற்பது கிலோ, அதாவது எண்பது நாற்பது நாற்பது தலைமணி சத்துக்கள் ஒரு ஹெக்டருக்கு கிலோவில். இப்போ இதே வந்து யூரியா, சூப்பர் பாஸ்பேட், பொட்டாஸ் அப்படி வரும்போது ஹெக்டர் ஏக்கருக்கு எழுபது கிலோ யூரியா, நூறு கிலோ சூப்பர் பாஸ்பேட், இருபத்தேழு கிலோ பொட்டாஸ். இதுதான் நம்ம பருத்தி ரகங்களுக்கு பரிந்துரைக்கப்படும் உர அளவு. சரிங்களா? அப்புறம் வந்து மானாவாரிக்கு வந்து நாற்பது இருபது இருபது, நெல் தரிசிக்கு வந்து அறுபது முப்பது முப்பது. அதே மாதிரி வீரிய ஒட்டு மற்றும் மரபணு மாற்ற பயிர்களுக்கு வந்து பருத்திக்கு வந்து நூற்றி இருபது அறுபது அறுபது கிலோகிராம் தழை சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து per hectare. சரிங்களா? இந்த அளவு நம்ம உரம் இடணும். அதற்கு முன்பாக பருத்தி நல்லா வளர்வதற்கு வந்து நமக்கு இயற்கை உரங்கள், தொழு உரம், இந்த மாதிரி தேவையான அளவு ஒரு ஏக்கருக்கு ஐந்து டன் தொழு உரம், அதாவது ஒரு குறைஞ்சது ஒரு மூணு டிராக்டர் லோடு வந்து தொழு உரமிட்டால் ரொம்ப நல்லது. சரிங்களா? இந்த உரத்தை வந்து எப்படி போடணும்னா, அடியுரமாக முழு அளவு மணிச்சத்தும் பாதி அளவு சாம்பல் சத்து, மூணில் ஒரு பங்கு தழைச்சத்து. அப்புறம் இருபத்தைந்தாம் நாள் விதைத்த இருபத்தைந்தாம் நாள் வந்து நமக்கு தழைச்சத்து மட்டும் பாதி அளவு தழைச்சத்து இட வேண்டும். அடுத்து நாற்பத்தைந்தாவது நாள் வந்து கால் பங்கு தழைச்சத்தும் அரை பங்கு சாம்பல் சத்தும் இட வேண்டும். இந்த அளவு நம்ம உய உரங்களை பிரித்து அந்தந்த ப வளர்ச்சி பருவத்துக்கேற்க இட்டால் வந்து உரத்தை வந்து நல்லா ப நம்ம பருத்தி எடுத்துக்கிட்டு அதிக விளைச்சலை கொடுக்கும். சரிங்களா? அடுத்து வந்து களை மேலாண்மை. பருத்தியில் வந்து முக்கியமான பிரச்சனை வந்து களைகள். ஏன்னா களைகள் வந்து பருத்தியில் வந்து உரத்தை எடுத்துக்கிடும், நிலத்தை அடைச்சிக்கிடும், சூரிய ஒளியை எடுத்துக்கிடும். அதே மாதிரி பூச்சி நோய் தாக்குதலுக்கும் களைகள் ஒரு பெரிய பிரச்சனை. அதுவும் களைகள் வந்து பருத்தி வந்து ஆரம்பத்தில் வந்து மெதுவாக வளர்றதால களை வந்து பருத்தியில் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். இதை வந்து ஒருங்கிணைந்த முறையில் வந்து நம்ம கட்டுப்படுத்தணும். கோடை உழவு அந்த மாதிரி நல்ல ரகங்கள் உபயோகித்தல், இந்த மாதிரி வருமுன் காப்போம் அந்த மாதிரி சாகுபடி செஞ்சுட்டு வந்து ஒரு தடவை நம்ம களைக்கொல்லியும் அடுத்து வந்து நமக்கு களைக்கொத்து கொண்டு களை மேலாண்மை. சரிங்களா? பருத்திக்கு வந்து நம்ம பரிந்துரைக்கப்பட்ட களைக்கொல்லி வந்து பெண்டிமெத்தலின். பெண்டிமெத்தலின் வந்து ஏக்கருக்கு ஒரு லிட்டர். இந்த அளவு வந்து விதைத்த மூணாவது நாளிலிருந்து அஞ்சாவது நாளில் வந்து கைத்தளிப்பான் மூலமாக ஏக்கருக்கு இரநூறு லிட்டர் தண்ணீர் மூலம் தண்ணீரை மட்டும் வச்சு நம்ம நம்ம தெளிக்கணும். இந்த மாதிரி தெளிக்கும்போது பயிரினுடைய களைகள் வந்து தொண்ணூற்றொம்பது சதவீதம் வந்து கட்டுப்படுத்திவிடும். கோரைகள் அருகம்புல் தவிர மற்ற களைகள் ஒரு இரு விலை இரு விதை இலை களைகள் ஒரு ஒரு விதை இலை களைகள்லாம் நல்லபடியாக நமக்கு கட்டுப்படுத்தலாம். அதற்கு பிறகு ஒரு முப்பத்தைந்தாவது நாள் விதைத்த நம்ம வந்து களை கொத்து கொண்டு வந்து நம்ம களை களை வெட்டு களையை கட்டுப்படுத்த வேண்டும். பின்னாடி வந்து நாற்பத்தஞ்சாவது நாள் வந்து நம்ம மண் அணைக்கணும். இந்த மண் அணைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் இந்த அளவு மாதிரி நம்ம களை மேலாண்மை நம்ம செய்யணும். சரிங்களா? அதற்கு வந்து வந்து நீர் பாசனம். பருத்தி வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஐந்து மா ஐந்து மாத பயிர். அதனால் பருத்திக்கு வந்து தேவையான அளவு நம்ம தண்ணீர் பாய்ச்சணும். ஆரம்பத்தில் வந்து விதைக்கிற அன்னைக்கு வந்து நம்ம ஒரு விதை தண்ணீர் பாய்ச்சணும். அப்புறம் உயிர் தண்ணீர் விதைத்த மூணாவது நாள் அல்லது நாலு மண்ணின் தன்மைக்கு ஏற்ப மணல் சாரினா ஒரு மூணாவது நாள் அல்லது களிமண் சார்ந்தனா ஒரு நாலாவது நாள் அல்லது ஐந்து நாட்களுக்குள் வந்து நம்ம தண்ணி பாய்ச்சணும். அடுத்து வந்து ஒரு பதினைந்து அல்லது இருபது நாட்களுக்கு ஒரு அப்போ ஒரு தடவை நம்ம தண்ணி பாய்ச்சலாம். அது அப்புறம் வந்து ஒரு நாற்பதாவது நாள், அதாவது ஆரம்பத்தில் ஒரு நாற்பத்தைந்து நாள் வரைக்கும் தண்ணீர் வந்து கம்மியாக நம்ம பாய்ச்சணும். நாற்பத்தைந்து நாட்களுக்கு அப்புறம் சுமார் வாரத்துக்கு ஒரு தடவை அல்லது பத்து நாளைக்கு ஒரு தடவை மழைக்கு மழைக்கு ஏற்பவும் மண்ணின் தன்மைக்கு ஏற்பவும் நம்ம தண்ணி பாய்ச்சணும். முக்கியமாக பூக்கும் பருவம், காய் பிடிக்கும் பருவம், காய் வளரும் பருவம், இந்த நேரத்தில் வந்து மண் வந்து நல்லா ஈரம் இருக்கும்போது தண்ணி வந்து சரியான நேரத்தில் தேவையான அளவு நம்ம விடணும். அப்புறம் வந்து கடைசி அறுவடைக்கு முன்னாடி ஒரு பதினஞ்சு நாட்களில் வந்து நம்ம தண்ணி பாய்ச்சலை நிப்பாட்டுக்கலாம். சரிங்களா? அதனால் இப்போ நம்ம இலை வழி தெளிப்பு, இப்போ வந்து பருத்தி வந்து நம்ம வளர்ச்சி கம்மியாக இருந்தாலோ இந்த மாதிரி நம்ம இலை வழிப்பு இலை வழி தெளிப்பு செய்யலாம். அதில் வந்து நம்ம வந்து தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தால் பரிந்துரைக்கப்படும் பருத்தி ப்ளஸ் அப்படின்னு சொல்கிறோம். அந்த பருத்தி ப்ளஸ் வந்து ஏக்கருக்கு ரெண்டரை கிலோ ஏக்கருக்கு ரெண்டரை கிலோ வந்து நம்ம பருத்தி விதைத்த சுமார் எழுபது நாளில் காய்கள் வளரும் பருவம் அந்த நேரத்தில் வந்து ரெண்டரை கிலோ வந்து இரநூறு லிட்டர் தண்ணியில் வந்து நம்ம தெளித்தால் காய்களின் எண்ணிக்கை அதிகமாகும், பூ உதிர்தலை தவிர்க்கலாம். சரிங்களா? பூ உதிர்தலை தவிர்க்கும் போது நமக்கு அதிக விளைச்சல் கிடைக்கும். இதில் வந்து கைத்தளிப்பான் தெளிக்கணும். அதிக வெயிலில் வந்து தெளிக்கக்கூடாது. காலையில் சுமார் நல்லா கொஞ்சம் நிழலான நேரத்தில் பத்து மணிக்கு முன்பாகவும் மாலையில் ஒரு நாலு மணிக்கு பிறகு இந்த மாதிரி நாலு மணிலேருந்து ஒரு ஆறு ஆறரை வரைக்கும் தெளித்தால் வந்து நல்ல பலன் கிடைக்கும். இந்த மாதிரி பருத்தி ப்ளஸ் தெளிக்கலாம். அல்லது வேறு நுண்ணூட்ட குறைபாடுகள் இருந்தால், பருத்தியில் வந்து நுண்ணூட்ட குறைபாடுகள் துத்தநாகம் இந்த மாதிரி இருந்தால் வந்து மெக்னீசியம் சல்பேட் வரும். அதாவது பருத்தி இலை சில நேரத்தில் செவ சிவப்பாக மாறிடும். அதுக்கு வந்து துத்தநாக சல்பேட், மெக்னீசியம் சல்பேட், அதாவது யூரியா வந்து புள்ளி ஐந்து சதவீதம், மெக்னீசியம் சல்பேட் ஒரு சதவீதம், சிங்க் சல்பேட் இந்த துத்தநாக சல்பேட் வந்து அரை சதவீதம். அதாவது ஒரு லிட்டர் தண்ணிக்கு பத்து கிராம் யூரியா, ஐந்து கிராம் சிங்க் சல்பேட், பத்து கிராம் மெக்னீசியம் சல்பேட் இட்டு இதே மாதிரி நம்ம தெளித்தால் வந்து பய நமக்கு நுண்ணூட்டச்சத்து குறைபாடும் நீங்கும், பயிரில் வந்து பூக்கள் உதிர்தல், காய் உதிர்தல் வந்து நம்ம குறைக்கலாம். அடுத்து ஒரு முக்கியமான தொழில்நுட்பம் நுனி கிள்ளுதல். அதாவது பருத்தி வந்து அதிகமாக வளர்ந்துகிட்டே போதும். சில நேரத்தில் அதிக மழை பெய்ந்தாலோ அல்லது வந்து அதிக உரமிட்டாலோ வந்து பயிரின் வளர்ச்சி வந்து அதிகமாகிட்டே போகும். பயிரின் வளர்ச்சியை சீராக்க நம்ம என்ன பண்ணணும், நுனி கிள்ளுதல் ஒரு தொழில்நுட்பம் பண்ணணும். அது ஒன்றுமே இல்லைங்க. அதாவது பருத்தியில் வந்து பக்க கிளைகள், காய்க்கிளைகள் அப்படின்னு பேர். இந்த பக்க கிளைகள் வந்து மூணு நாள் வரும், இந்த காய்க்கிளைகள் இருபது இருபத்தஞ்சு வரும். இதை என்ன பண்ணணும்னா நம்ம ரகத்தில் பதினைந்தாவது கணுவில் வந்து நம்ம நுனி கிள்ளலாம். அதாவது விதைத்த எழுபத்தஞ்சு அல்லது எழுபத்தஞ்சிலேருந்து எண்பது நாளுக்குள்ளே நம்ம நுனி கிள்ளலாம். இதே இது வீரிய ஒட்டு அல்லது மரபணு பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சிலேருந்து தொண்ணூத்தஞ்சு நாட்களுக்குள்ளே இருபதாவது கணு. இப்படி கிள்ளி விட்டால் நமக்கு என்ன நன்மை அப்படின்னா, பருத்தியில் வந்து பூ பூத்து காய் காத்து வெடிக்க வந்து பருத்தி எடுக்க நாற்பது நாள் ஆகும். இப்போ நம்ம இப்போ ஏன் இருபது இரு ஏன் எழுபது நாளில் கிள்ளுறோம்னா, இதிலிருந்து ஒரே ஒரு அல்லது ரெண்டு காய் தான் நமக்கு வரும். இந்த மாதிரி கிள்ளி விட்டால் நம்ம உரச்சத்தும் நல்ல தண்ணீர் சத்து வந்து மற்ற கிளைகளுக்கு பதினெட்டு இருபது கிளைகளுக்கும் பரவும்.
அதாவது இங்கே வந்து ஒரு காய் அல்லது ரெண்டு காய் காய்க்கிறதுக்கு பதிலாக குறைந்தது ஒரு ஏழு காய் அல்லது எட்டு காயாவது நம்ம காய்ச்சிரும், பத்து காய் வரைக்கும் காய்க்கும். அதனால் காய்களின் எண்ணிக்கையை கூட்டுவதற்காக நம்ம நம்ம வந்து நுனிக்கிள்ளுதல் செய்கிறோம். அதே மாதிரி இ- இலைகளின் வளர்ச்சி அதிகமாக அதிகப்படியான வளர்ச்சியை வந்து கட்டுப்படுத்தி வளர்ச்சியை குறைத்து காய்களின் எண்ணிக்கையை கூட்டும். அதனால் விளைச்சல் அதிகமாகும். அறுவடை வந்து பார்த்திங்கன்னா நம்ம நூற்றி இருபது நாள்லேருந்து நம்ம அறுவடை ஆகும். பயிர் நன்கு வெடித்த பருத்திகளை வந்து நம்ம அறுவடை செய்யலாம். ஒரு வாரத்திற்கு ஒரு தடவை அறுவடை செய்து அதை நல்ல முறையில் சேமித்து வைக்கணும். சேமிக்கும் போது அறுவடை போது நம்ம நிழலில் எடுத்தால் தூசுகள் இதெல்லாம் வராமல் இருக்கும். அந்த மாதிரி எடுத்து நம்ம சேமிக்கும் போது கீழே வந்து மணல் பரப்பி நம்ம சேமித்தால் வந்து பருத்தியில் உள்ள ஈரம் வந்து கொஞ்சம் மணலில் போயிட்டு நல்லா காயும். பருத்தி வந்து பூச்சி நோய் தாக்குதல் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி நல்ல முறையில் வந்து பருத்தியை சேமித்து நம்ம விற்பனை செய்யலாம். அதனால் பருத்தி சாகுபடிக்கு இந்த மாதிரி நான் சொன்ன எல்லா சாகுபடி நுட்பங்களையும் நல்ல முறையில் கடைப்பிடிக்கலாம். இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக, அதாவது நவீனம் வந்து அடர் நடவு பருத்தி சாகுபடி அப்படின்னு ஒரு தொழில்நுட்பம் இருக்குது. இது வந்து ஏன் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நெல் அறுவடை, பயறு, மக்காச்சோளத்துக்கெல்லாம் வந்து அறுவடை மிஷின் வந்துட்டு, ஆனால் பருத்திக்கு வந்து அறுவடை மிஷின் இன்னும் வரல பெரிய அளவில். ஏன்னா வெளிநாடுகளில் வந்து நூறு ஏக்கர் இரநூறு ஏக்கர் சாகுபடி பண்ணுறோம். நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சிறு சிறு விவசாயிகள் ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் இந்த மாதிரி சின்ன விவசாயிகள் பண்ணுறாங்க. இப்படிப்பட்ட விவசாயிகளுக்கு நம்ம இயந்திர முறை சாகுபடிக்காக என்ன பண்ணலாம்னா அடர்நடவு சாகுபடி நம்ம வழக்கமாக எழுபத்தஞ்சுக்கு முப்பது சென்டிமீட்டர் நம்ம பரிந்துரைக்கப்படும் அளவுக்கு பதிலாக பருத்தியின் இரண்டு வருஷத்துக்கு இடையில வந்து நம்ம ஒரு பருத்தி மிஷின் உள்பக்கம் போகிற மாதிரியே நம்ம செய்யலாம். இதுக்கு ரெண்டு, ஒன்று நல்ல ரகம், அதாவது பக்கக்கிளை இல்லாத நேராக வளரக்கூடிய அடக்கமான ஒரு ரகம் ரகம் நம்ம உற்பத்தி பண்ணணும். ரெண்டாவது வந்து கொஞ்சம் உரம் அதிகமாக போடணும். அப்புறம் வந்து இடைவெளி, நம்ம ரெண்டு வருஷைக்கு வருஷ ஒன்று பவர் டில்லரோ அல்லது இயந்திர கருவியோ களை எடுக்க கருவி போகிற மாதிரி நம்ம ஒரு கருவியை இயக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இடைவெளி விடணும். அதனால் அந்த அடர்நடவு சாகுபடியில் வந்து பின்னாடி வந்து அது ஒரே நேரத்தில் நமக்கு பூத்து வந்து சீக்கிரம் வந்து ஒன்று போல் காய்க்கும். அப்படி காய்ச்சா தான் நம்ம பெரிய மிஷினை வச்சு நம்ம வந்து அறுவடை பண்ணலாம். அப்படி பண்ணும்போது நம்ம வந்து பயிர் கட்டுப்படுத்தி, அதாவது மெபிகாட் குளோரைடு அப்படின்னு ஒரு கெமிக்கல் இருக்குது, அதை பற்றி ஒரு ஆராய்ச்சிகள். அதே மாதிரி டீஃபோலியன்னு சொல்லுவாங்க, நம்ம இலைகளெல்லாம் வந்து நம்ம காய வைக்கும். அந்த இதை வந்து ஆராய்ச்சி நடத்தும்போது வருங்காலத்தில் அந்த பெரிய பெரிய டிராக்டருக்கு பின்னாடி வந்து பெரிய பருத்தி எடுக்கும் மிஷின் வந்து செஞ்சால் வந்து நமக்கு வந்து ஒரு பருத்தியில் வந்து இரண்டாம் புரட்சி வந்து நம்ம செய்யலாம். பருத்தி சாகுபடியில் மேற் சொன்ன உளவியல் தொழில்நுட்பங்களை நல்லபடியாக விவசாயிகள் கடைபிடித்து அதிக விளைச்சலும் அதிக வருமானம் பெற்று தங்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் ஆர் வீரபுத்திரன் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று ஐந்து இரண்டு இரண்டு எட்டு இரண்டு இரண்டு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.